நம்ம தமிழ் தமிழ் இனத்துக்காக நீங்க போராடிக்கிறோம் தமிழ் பாரம்பரியத்துக்காக போராடிக்கிறோம் அத்தனை பேருமே நீங்க வந்து அங்கங்க உள்ளிருப்பு போராட்டம் நடத்துங்க இது மிகப்பெரிய போராட்டமா வெளிக்கணும் இன்னைக்கு வந்து நம்ம தமிழன் யார் அப்படின்னு சொல்லி உலகம் கூட பரசாட்டணும் இன்னைக்கு கைது பண்ணிருக்கிற அத்தனை வந்து பள்ளி மாணவர்கள் மாணவர்கள் இன்னைக்கு ஏகப்பட்ட மாணவர்கள் உள்ள போயிருக்காங்க அவங்கள எந்த நிபந்தனை இல்லாம அவங்க உடனடியாக வெளிவிடணும் வெளியே விடலாம் பெரிய கொந்தளிப்பு நடக்கும்

உடனடியாக ஜல்லிக்கட்டை நடத்துறதுக்கு உத்தரவு போட்டு நீ கைது பண்ண அத்தனை பேரை நீங்க வெளியிடணும் இல்ல மோடி அடுத்த வருஷம் நீ அடுத்த பீடுல நீ வர முடியாது எங்க இருக்கிறதே தெரியாது கருப்பு அடிச்சு உன்னை கண்டிப்பா வந்து இது முக்காலும் சத்தியம் உண்மை அது வந்து அதனால மக்கள் எல்லாம் கொந்தளிச்சு வீதிக்கு வாங்க பார்ப்போம் எவனா தான் பார்ப்போம் நம்ம பார்க்காது எதுவுமே கிடையாது நம்ம பாரம்பரியத்தை பறிக்க பார்த்துட்டு இருக்காங்க இவன் யாரு நம்ம பாரம்பரியத்தை பறிக்க நம்ம இத நடத்தலையே நம்ம முன்னோர்கள் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இது தோன்றது ஜல்லிக்கட்டு இந்த ஜல்லிக்கட்ட நீ எப்படி என்னை வந்து தடுக்க முடியும் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒவ்வொரு கல்ச்சர் உண்டு ஒவ்வொரு நடைமுறை உண்டு அப்ப எல்லா மாநிலத்திலும் நீ பிடிக்கிற எல்லா மாநிலத்திலும் அவருடைய கல்ச்சர் எடுத்துருந்தே அப்ப எங்கிட்ட வா தமிழ் திருநாளை நீவே இல்லைன்னு சொல்லி மோடி பேடி அரசையே தெரியும்டா தெரியும் நீங்க பண்ற ஒவ்வொரு வேலையும் யார் யாரு யாருனால பண்ணிட்டு அதனால நான் சொல்றோம் தமிழ்நாடு குண்டலிச்சுக்கு இருக்கு இந்த குண்டலிப்ப குதிச்சுக்கு இருக்கு புயலா கிளம்பி சுனாமி மாதிரி கிளம்பிடுச்சு இதை அமத்தணும்னு சொன்னா மோடி அரசு உடனடியாக ஜல்லிக்கட்டை நடந்த உத்தரவு கைது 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 பண்ண அத்தனை என்னுடைய தமிழ் சிங்கங்கள் அத்தனை பார்த்தையும் உடனடியாக எந்த நிபந்தனையெல்லாம் நீ வெளியேற்றணும் வெளியேற்றினா உனக்கு நல்லது இல்லை என்றால் உனக்கு அழிவு காலம் நெருங்கி விட்டது இந்த பொன் ராதாகிருஷ்ணன் ஒருத்தர் அவர்களால் நீ எல்லாம் போயிருக்கியா வேட்டியில் அவத்து போட்டு அவனை குடியா போயிருந்தீங்களா நீ எல்லாம் வேட்டி கேட்கிறேன் உனக்கு அதுக்கு வேட்டி நீ இந்த ரெண்டு வருடமாக சொல்லி சொல்லி எங்களை வந்து ஏமாத்தி வாயில பழத்தை வச்சு ஏமாத்தி வந்து

நம்ம உணர்வுகள்லாம் கொதிக்குது எதுக்கெல்லாம் வெறும் வேற மாதிரி பண்ணுவோம் கடைச்சு கொதிப்பிடுவாங்க அவ்வளவு பெரிய இடம் உட்கார்ந்து இருக்கோம் ஒவ்வொருத்தரும் பெரிய பெரிய வெறித்தனமா இருந்திருக்கோம் எங்களை வந்து போலீஸ்காரங்க எல்லாம் வந்து அவங்க தமிழ்நாட்டில் பிறந்தவங்க அவங்க இந்த காக்கி சட்டை போட்டுக்கொண்டிருக்காங்க உணர்வுல பேசாம இருக்காங்க மேலிடத்துக்கு மேலோட உத்தரவுக்கு தலை வணங்கி உட்கார்ந்துருக்காங்க சில போலீஸ் அதிகாரிகள் பேசுனேன் அவங்க அப்படியே வருத்தம் தெரிவிக்கிறாங்க மிகப்பெரிய வருத்தம் தெரிவிக்கிறாங்க அவங்களும் எங்களுக்கு ஜல்லிக்கட்டுக்கு போராட்டம் நடத்துறது ஒரு சில அதிகாரிகள் எங்களுக்கு முழு சப்போர்ட் வழங்கிட்டு இருக்காங்க என்ன பண்றது அமைப்பு சட்டம் இருக்கு அதனால அவங்க இந்த காக்கி போட்டதுனால சில நடவடிக்கைகள் எடுத்துருக்காங்க அதனால தமிழ்நாடு கூட இருக்கு போலீஸ் அதிகாரிகள் யாருமே வந்து எங்களுடைய தமிழ் உணர்வு உங்களுக்கு கண்டிப்பா இருந்தால்